அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, புத்தாண்டு ராசி பலன்கள் 2026 விருச்சிகம் காலபுருஷ தத்துவப்படி 8ஆம் ராசியான விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும்னு பார்க்க போகிறோம். நம்ம எந்தெந்த விஷயத்தில் உங்களுக்கு கவனமாக இருக்கணும், எந்த விஷயத்தில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும், என்னென்னலாம் நடக்கும் உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விருச்சிகம் செவ்வாயோட ராசி. பொதுவாக விருச்சிக ராசிக்காரங்க ரகசிய நடவடிக்கை கொண்டவங்களாக இருப்பாங்க. கோபம் இவங்களுக்கு அதிகமாக வரும். சீக்கிரட்டை மெயின்டைன் பண்ணுவாங்க. எந்த ஒரு விஷயத்தை அவ்வளோ சீக்கிரம் வெளியே சொல்ல மாட்டாங்க. நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. நிறைய நண்பர்கள் சேர்த்து வச்சுருக்கவங்க தான் விருச்சிக ராசிக்காரங்க. இந்த வருஷம் பாருங்கள், உங்களுக்கு ஒரு சில மாற்றங்கள்லாம் நடக்கும் உங்கள் வாழ்க்கையில். ஏன்னா போன வருஷமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர்த்துக்கு தடங்களாக இருந்திருக்கும். நடக்காததெல்லாம் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத விஷயங்கள், கெட்ட விஷயங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கும். நடக்க வேண்டிய விஷயம் நடக்காமல் இருந்திருக்கும். நடக்காத என்னென்ன நடக்கக்கூடாதோ அதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கும். ஆனால் இந்த வருஷம் ஒரு சில மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்குங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா யோக கிரகம், அதிர்ஷ்ட கிரகம் குரு. அவர் வந்து பாகிஸ்தானத்துக்கு 9ஆம் இடமான பாகிஸ்தானத்துக்கு உச்ச நிலையில் இருக்க போகிறார். இது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. 5ஆம் இடத்துல இருக்க சனி இந்த வருஷம் 5ஆம் இடத்துலேயே தான் இருப்பாருங்க. sani peyarchi இந்த வருஷம் கிடையாது. 2026ஆம் ஆண்டு sani peyarchi கிடையாது. உங்களுக்கு 27ஆம் ஆண்டு 2027 தான் sani peyarchi நடக்கும். ராகுக்கு எது இந்த வருஷம் கடைசி, கிட்டத்தட்ட டிசம்பர் மாதம், இந்த வருஷம் டிசம்பர் ஆரம்ப பகுதியில் தான் உங்களுக்கு ragu kethu peyarchi உங்களுக்கு நடக்கும். அப்போ அதை நினச்சி நீங்கள் பெருசாக ஃபீல் பண்ண வேண்டாம். இப்போ உங்களுக்கு gurupeyarchi வந்து ஒரு யோகத்தை கொடுத்துரும் உங்களுக்கு கண்டிப்பாக. ஏன்னா குரு வந்து உங்கள் ராசிக்கு வந்து 2ஆம் அதிபதி. விருச்சகத்துக்கு வந்து குரு வந்து 2ஆம் அதிபதியாக வருவார், 5ஆம் அதிபதியாக வந்துடுவார். இப்போ 9ஆம் இடமான பாகிஸ்தானத்துக்கு வரப்போறார். இப்போ 8ஆம் இடத்துல இருக்காருங்க. ஜூன் மாதம் உங்களுக்கு 9ஆம் இடமான பாகிஸ்தானத்துக்கு குரு வந்து உங்கள் ராசி பார்த்துருவார். விருச்சக ராசி பார்த்துருவார். உங்கள் ராசிக்கு 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தை பார்த்துருவார். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்த்துருவார். இதெல்லாம் ஒரு பக்காவான ஒரு சிறப்பான ஒரு அமைப்புன்னு சொல்லிடலாம். இப்போ விருச்சக ராசிக்கு வந்து பாருங்க, உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல சனி இருக்கார். 5ல் சனி இருந்தாலே மனக்குழப்பத்தை கொடுக்கும். ஏன்னா 5ஆம் இடங்கிறது மைண்டு குறிக்கிற இடம். எண்ணம், புத்தி, சிந்தனை எல்லாமே இந்த 5ஆம் இடம் தான். பூர்வ புண்ணியஸ்தானம் 5ஆம் இடம் தான். புத்திரஸ்தானமும் 5ஆம் இடம் தான். அப்போ அந்த 5ஆம் இடத்துல சனி இருக்கிறனால அந்த இடத்தெல்லாம் அப்படியே டம்மி பண்ணுவார் சனி, அப்படியே மந்தமாக்கி விட்டுருவார். இப்போ 5ல் சனி இருந்தால் என்ன பண்ணும்? மனக்குழப்பத்தை கொடுக்கும். மனக்குழப்பத்தை கொடுக்கும். ஒரு ஸ்டெடியான ஒரு உங்களால் ஃபோக்கஸ் பண்ண முடியாது. எந்த ஒரு விஷயத்தில் குழப்பம் இருக்கும். அதேமாதிரி குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இதெல்லாம் வச்சுருக்கும். உங்களோட குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் சில பிரச்சனை, குழந்தைகளோட கருத்து வேறுபாடு, குழந்தைங்க வந்து உங்கள் பேச்சை கேட்காம இருந்திருப்பாங்க. இதெல்லாமே இந்த 5ஆம் இடத்துல இருக்க சனி கொடுத்துருப்பார் உங்களுக்கு. சரிங்களா? அந்த குலதெய்வ ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் விருச்சிக ராசிக்காரங்க குலதெய்வ வழிபாட்டில் குறை, குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாமல் இருந்திருக்கும். குலதெய்வனால என்னன்னு தெரியாமல் இருந்திருக்கும். குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாமல் தடுத்திருக்கும். ஏன்னா 5ல் சனினாலே தடங்கள் தான். சனியினாலே வந்து பார்த்திங்கன்னா தடுக்குங்க, இருட்டு பண்ணும். ஏன்னா சனியினாலே ஒரு இருள் கிரகம், இருட்டுக்குண்டான கிரகமே சனி தான். அப்போ அந்த 5ஆம் இடத்துல சனி இருக்கிறனால மனக்குழப்பம், குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாமல் இருக்கிறது, அதேமாதிரி குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் பிரச்சனை, குழந்தைங்க நினச்சி நீங்கள் கவலைப்படுறது, இதெல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கும். இந்த வருடம் அப்படியே தலைகீழாக மாறும் உங்கள் வாழ்க்கை. கவலைப்படாதீங்க, சரிங்களா? ஏன்னா ஒரு சில பேரெல்லாம் பண கஷ்டத்தில் ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலையில் நீங்கள் வாழ முடியல. பண கஷ்டம் உங்களுக்கு இருந்தது, தேவையான அளவுக்கு பணம் கைக்கு வர வேண்டிய பணம் உங்களுக்கு வராமல் இருந்தது, ஏகப்பட்ட பிரச்சனை. ஆனால் இந்த வருஷம் என்னென்னலாம் நடக்காமல் இருந்ததோ எல்லாமே உங்கள் வருஷம் இந்த வருஷம் உங்களுக்கு நடந்துடும். ஏன்னா 8ஆம் இடத்துல இருக்க குரு வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் இடத்துக்கு வந்துடுவார். இதெல்லாம் சாதகமான ஒரு அமைப்பு. ஆரம்ப பகுதி, இந்த வருஷம் ஆரம்ப பகுதியெல்லாம் விருச்சிக ராசிக்காரங்க வெளியூர் போகிறது, வெளிநாட்டு போகிறக்கு அந்த வாய்ப்பு கைக்கூடி வருங்க. வெளிநாடு போக முடியாமல் இருந்தவங்களுக்கு வெளிநாடு போவீங்க. பாஸ்போர்ட் வாங்கி வச்சுருக்கவங்களுக்கு விசா கிடைக்கிறது, பிஆர் கிடைக்கிறது, ஒரு நாட்டோட குடியுரிமை கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்புகள் இந்த வருஷம் உங்களுக்கு உருவாகும். ஏன்னா 8ஆம் இடத்துல குரு இருக்கார். 8ஆம் இடத்துல குரு இருந்து என்ன பண்ணுவார்? உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்ப்பார். 8ஆம் இடங்கிறது மறைவு ஸ்தானம், 12ஆம் இடங்கிறது மறைவு ஸ்தானம், பரதேசவாசம் சொல்லுவாங்க. அப்போ அந்த 8 12 சம்மந்தப்பட்டாதான் ஒருத்தர் வெளியூரில் போய் செட்டில் ஆகிறது, வெளிமாநிலம் போய் செட்டில் ஆகிறது, அல்லது வெளியூர் வெளிநாடு போகிறது, போயிட்டு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அப்போ அந்த 8ஆம் இடத்துல இருக்க குரு உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்குறாரு, உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. இதெல்லாம் ஒரு சாதகமான ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு. அப்போ வெளிநாட்டு பிரயாணம் சக்ஸஸ் ஆகும். வராத பணம் இந்த வருஷம் உங்களுக்கு கைக்கு வரும். முன்னோர்களோட சொத்து கைக்கு வரும், பூர்வீக சொத்து கைக்கு வரும். லாட்டரியில் சம்பாதிக்கிறது, ஷேர் மார்க்கெட்டில் சம்பாதிக்கிறது, இந்த திடீர் அதிர்ஷ்டம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஸ்பெக்குலேஷன் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்க, இந்த லாட்ரி ரேஸு, இந்த சூதாட்டத்தில் இருக்கவங்க, இந்த கிரிப்டோ கரன்சி, பிட்காயின், இந்த திடீர் பண வரவு, இந்த மாதிரி விஷயத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் நல்ல ஒரு வாய்ப்பாக கைக்கூடி வரும் உங்களுக்கு. சரிங்களா? அதிர்ஷ்டம் தேடி வரும். இது 8ஆம் இடத்துல இருக்க குரு ஏற்படுத்தி கொடுப்பார். அப்புறம் 9ஆம் இடமான பாகிஸ்தானது குரு போகிறது அது ரொம்பவே அதிர்ஷ்டம்னு சொல்லிடலாம். ஏன்னா உங்கள் ராசி பார்த்துருவார். ஹெல்த் கண்டிஷன் ரெடி ஆகும். குழப்பத்தில் இருந்த விருச்சிக ராசிக்காரங்க இந்த வருஷம் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் இந்த வருடம் நடுப்பகுதிக்கு மேலே ஒரு தெளிவான ஒரு சூழ்நிலையில தான் இருக்க போகிறீங்க. தெளிவான ஒரு மனநிலையில் இருக்க போகிறீங்க. ஆனால் ராசி பார்க்குற குரு, உச்சம் பெறக்கூடிய குரு உங்கள் மேலே ஒரு அப்படியே ஒரு 1000 what bulb light அடித்த மாதிரி. அப்போது இருட்டுக்குள்ள இருந்த நீங்கள் ஒரு வெளிச்சத்துக்கு வர போகிறீங்க. கஷ்டமெல்லாம் கம்மியாக போகுதுன்னு அர்த்தம். உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், மனசில் நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும். ஏன்னா சனியும் குரு பார்த்துருவார். அஞ்சில் இருக்க சனி குழப்பத்தை கொடுத்தாலும் ராசியும் குரு பார்த்து 5ஆம் இடத்தையும் சனி மேலே குருவோட பார்வை விழுகும். அப்போ மனக்குழப்பம் விலகும், மனக்குழப்பம் நீங்கும். ஒரு தெளிவான ஒரு சுச்சுவேஷன் தான் நீங்கள் இந்த வருஷம் இருக்க போகிறீங்க. இந்த வருடம் ஒரு அற்புதமான வருடம் விருச்சிக ராசிக்காரங்கன்னு சொல்லிடலாம். ஏன்னா 12 வருஷத்துக்கு ஒரு அமைப்பு தான் கடகராசிக்காரங்களுக்கு வந்து கடகராசிக்கு குரு வர்றது ஒரு 12 வருஷத்துக்கு ஒரு இதில் தான் இந்த அமைப்பு வரும். இந்த வருடம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு அருமையான வருடம். கவலைப்படாதீங்க. ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக இருக்க போது உங்களுக்கு. தந்தையோட ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. அதேமாதிரி பூர்வீக சொத்து கைக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து கைக்கு வரும். தந்தை வழி சொத்து கைக்கு வரும். தந்தையோட கருத்து வேறுபாடு விலகும். தூர பிரயாணம் சக்ஸஸ் ஆகும் உங்களுக்கு. அதிர்ஷ்டம் கைக்கூடி வரும். திருமணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு திருமணம் நடக்கும். புத்திர பாக்கியம் கிடச்சிரும் உங்களுக்கு. திருமணமே நடக்கலன்னு சொல்லிட்டு இருக்கவங்க இப்போ எவ்வளோ கோயில் கோலம் ஏறி இறங்கியிருப்பீங்க, பரிகாரம் பண்ணியிருப்பீங்க, எவ்வளோ வரன் தேடி இருப்பீங்க, எதுவுமே நடந்திருக்காது. இந்த வருஷம் திருமண வாய்ப்பு கைக்கூடி வருங்க, கவலைப்பட வேண்டாம். புத்திர பாக்கியம் கிடைக்கும். 5ல் இருக்க சனி தடங்களை கொடுத்துருப்பார். 5ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. குழந்தை பாக்கியம் கிடைக்காம இருக்கவங்களுக்கு புத்திர பாக்கியம் இந்த வருஷம் கிடைக்கும். குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கும் உங்களுக்கு. கோயிலுக்கே போக முடியாமல் தடுத்துட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் நினச்ச இடத்துக்கு, நினச்ச ஊருக்கு, நினச்ச கோயிலுக்கு உங்களால் கண்டிப்பாக போக முடியும்.
குழந்தைங்க உங்கள் பேச்சு கண்ட்ரோல் வந்துடுவாங்க. குழந்தைங்க உங்கள் சொல் பேச்சு கேட்பாங்க. இந்த ஒரு நடுப்பகுதிக்கு பாருங்கள், நிறைய மாற்றங்கள் நடக்கும் உங்கள் வாழ்க்கையில். சரிங்களா? முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்கறனால நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும், ஒரு வீடு வாங்குறதுக்காக முயற்சி எடுக்கிறீங்க, இல்லை திருமணத்துக்காக முயற்சி எடுக்கிறீங்க, இல்லை வந்து பார்த்திங்கன்னா தொழில் ஆரம்பிக்கிறதுக்காக முயற்சி பண்ணுறீங்க, இல்லை வேலை மாற்றுறதுக்காக முயற்சி பண்ணுறீங்க, இல்லை வேலை நல்லா வேலை தேடிட்டு இருக்கீங்க, இது சம்மந்தப்பட்ட முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் தான். முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக அதில் வெற்றி பார்த்துருவீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தோல்வி கிடையாது இந்த வருஷம். இதிலெல்லாம் மாற்றமே கிடையாதுங்க. ஒரு அற்புதமான ஒரு வருடம் இந்த வருடம். நீங்கள் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்குன்னா குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஆரம்ப பகுதியில் குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு சில பேருக்கு வயிறு சார்ந்த பிரச்சனை, ஹெல்த் பிரச்சனைலாம் சில பிரச்சனைலாம் கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிற ராகு கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இது பண்ணுறது, வேலைக்கு போகிறது, தொழிலுக்கு போகிறது, நேரம் கெட்ட நேரம் சாப்பிட்றது, தூங்குறது, இந்த மாதிரி அலைச்சல் திருச்சல் கொடுத்து ஆரோக்கியத்துக்கு எடுத்தாலும் இந்த வருடம் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் அப்படியே தலைகீழாக மாறும் எல்லாமே. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அம்மாவோட ஹெல்த்துலேயும் சில பிரச்சனைகள் வரும். அம்மாவோட உடல் ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளும் உங்களுக்கு சொல் பேச்சு கேட்காம இருப்பாங்க. குழந்தைகளோட ஆரோக்கியத்திலையும் சில பிரச்சனைகள் வரும். அதனால் இந்த இது மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிட்டீங்கன்னா வேறு எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. இந்த வருடம் நடுப்பகுதிக்கு மேலே உங்கள் வாழ்க்கை தலைகீழாக மாறும். என்னென்னலாம் நடக்காமல் இருந்தோ, என்னென்னலாம் தடங்களாக இருந்ததோ அத்தனை விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் இந்த வருஷம் உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? அதிர்ஷ்டம் கைக்கூடி வரும். நிறைய நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறத விருச்சிக ராசிக்காரங்க இந்த வருஷம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதில் மாற்றமே கிடையாது. வெளிநாட்டு பிரயாணம், வெளி மாநில பிரயாணம், தூர பிரயாணம் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் தான். தெய்வ அனுகிரகம், அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வருடம் இந்த வருடம். ஏன்னா ராசி குரு பார்க்குறார், 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குரு பார்க்குறார், ஆன்மீக ஸ்தானத்திலே குரு 9ஆம் இடத்துல உச்சமடைய போகிறார். அப்போ இதெல்லாமே தெய்வ அனுகிரகம் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். சரிங்களா? அதனால் கவலைப்படாதீங்க. நீங்கள் வந்து விசாக நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, நீங்கள் கேட்ட நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, அனுஷ நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, இந்த வருஷம் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வருடம் தான் இந்த 2026ஆம் ஆண்டு. இருந்தாலும் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பாருங்கள். இது நம்ம பொதுவாக பார்த்துருக்கோம். தனிப்பட்ட ஜாதகத்தில் நீங்கள் என்ன நட்சத்திரம், என்ன நட்சத்திர பாதம், என்ன வயசு, உங்களுக்கு என்ன ஏஜ் போயிட்டு இருக்கு, உங்களுக்கு என்ன தசாபுத்தி போயிட்டு இருக்கு, உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போயிட்டு இருக்கு, என்ன எத்தனை வருஷம் உங்களுக்கு பேலன்ஸ் இருக்குது, என்ன கிரகங்களோட ஆளுமையில் இருக்கீங்க, என்ன கிரகங்கள் உங்களை ஆட்டி படைச்சிட்டு இருக்கு, இதுதான் பேசும். சரிங்களா? கோச்சாரங்கிறது பொதுவாக பேசுகிறோம். ஒரு ராசிக்குங்கன்னு பல லட்சத்தில் கோடிக்கணக்கில் இருப்பாங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்குமா? கண்டிப்பாக நடக்காது. ஒரு சில பேத்துக்கு அப்படியே நடக்கும், ஒரு சில பேத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டாக போகும். அது அவங்கவுங்க ஜனன ஜாதகத்தை பொறுத்து. ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி நடந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த வருஷம் கொடுத்து வச்சவங்கன்னு சொல்லிடலாம். ஏன்னா குரு உச்சமடைகிறார் இந்த வருஷம், 9ஆம் இடத்துக்கு வர்றார். ஜாதகத்தில் கெட்ட தசாபுத்தி நடந்துட்டு இருக்கவங்க கொஞ்சம் ரொம்ப சுமாராக தாங்க இருக்கும். ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி நடந்து யோகமான தசாபுத்தி நடந்துச்சுன்னா இந்த வருடம் 100% விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் கிடைக்க போகுதுங்கிறது சந்தேகமே கிடையாது. அதனால் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் சாதகமான தசாபுத்தியை பாதகமான தசாபுத்தியன்னு பாருங்கள். லக்னத்துக்கு 6, 8 தசாபுத்தி பாவிகளோட சம்மந்தப்பட்டாதான் சில பிரச்சனைகளும் சில அசிங்கமானமும் கடன் தொல்லையும் இதெல்லாமே வரும். அதனால் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போயிட்டுருக்குன்னு பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. சரிங்களா?
மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பர் குறைவுடன் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.